வணக்கம். பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கம் மற்றும் இதர பார்வையற்ற அமைப்புகள் ஒருங்கிணைந்து இன்று எங்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இயக்குனரை நேரில் சந்தித்து எங்களது அடிப்படை பிரச்சனையாக உள்ள இந்த இலவச பேருந்து பயண அட்டை தமிழக அரசால் ஆண்டாண்டு காலமாக வழங்கப்பட்டு வருது. இது தற்போது இணையம் வாயிலாக, அதாவது ஆன்லைன் மோட்ல தான் அப்ளை பண்ணணும்னு சொல்றாங்க. இது தொடர்பான ஏற்கனவே பலமுறை எங்களுக்குள்ள பிரச்சனைகளை, இடர்பாடுகளை நாங்கள் பலமுறை அரசு துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் நாங்கள் பலமுறை கடிதங்கள் கொடுத்திருந்தோம். பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் தொடர்ந்து இந்த ஆன்லைன் அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருக்காங்க. அதனால் உடனடியாக உரிய துறையினுடைய அமைச்சர், அதாவது எங்கள் துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வர், அவர் இதில் தலையிட்டு உடனடியாக இதற்கு ஒரு தீர்வை கொடுக்கணும், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் வாயிலாக உடனடி தீர்வை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் எங்கள் பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கம், இதர பிற அமைப்புகள் அமைப்புகள் இருந்தும் பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. எங்களது இது நியாயமான கோரிக்கை. இந்த இலவச பஸ் பாஸ் அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமாக மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளாக நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகங்கள் மூலம் நேரடியாக எங்களுடைய அடையாள அட்டை நகலை கொடுத்து நாங்கள் பெற்றுக்கொண்டு வந்த வந்த காலம் மாற்றப்பட்டு தற்போது நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறாங்க. அதை வந்து உடனடியாக மாற்றி பழைய நடைமுறையிலேயே அந்த பஸ் பாஸை வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கோம் சார்.
எவ்வளவு பேர் வந்து இருக்கீங்க? ஆஹ் அதுல என்ன சிக்கல் இருக்கு ஆன்லைன்ல?
இல்லை, ஆன்லைன் அப்படிங்கிறது வந்து சிக்கல் அப்படின்னா போனஃபைடு அப்படிங்கிறது மேண்டிட்டோரின்னு சொல்கிறாங்க, ரேஷன் கார்டு மேண்டிட்டோரின்னு சொல்கிறாங்க. இப்போ போனஃபைடு அப்படின்னா இங்கே சென்னையில் பெரும்பாலானவங்க வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு எந்த விதமான எங்களுக்கு அரசு எந்த விதமான பணி வாய்ப்புமே கொடுக்கல. நாங்கள் படித்து இருபது ஆண்டுகள் கழித்த பிறகும் இதுவரையில் எங்களுக்கான பணி வாய்ப்புகள் வழங்கப்படலை. பணி வாய்ப்புகள் இல்லாத சூழலில் வியாபாரம் செய்கிறோம், போட்டித் தேர்வுகளுக்கு எங்களை தயார்படுத்திட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எந்த விதமான படிப்பும் படிக்காதப்போ போனஃபைட் மேண்டட்டரி அப்படிங்கிறப்ப எப்படி பண்ண முடியும்? ஒன்று, அரசு ஒரு புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறப்போ அந்த பயனாளர்கள்ட்ட இது தொடர்பான கருத்துக்களை பெற வேண்டும். அந்த கருத்துக்களை பெற்றதனோட அடிப்படையில் இதில் என்ன பாதகங்கள் இருக்குது, அந்த பாதகங்களை எப்படி பயனாளர்களோட சாதகங்களாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற அரசு சிந்திச்சு எங்களுடைய கருத்துக்களை பெற்ற பிறகே இதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கணும். ஆனால் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் உடனடியாக மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள விண்ணப்பிக்க வேண்டிய கால அவகாசம் முடிய வேண்டிய பயனாட்டைக்கு வந்து நீங்கள் மார்ச் இருபதாம் தேதி வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்படி அப்ளை பண்ண முடியும்? ரெண்டாவது விஷயம், குடும்ப அட்டை. நிறைய பேர் சென்னையில், பெரும்பாலானவங்க வந்து சென்னையில் வெளியூர்ல இருந்தால் வந்து சென்னையில் வச்சுட்டு இருக்கோம். இப்போ குடும்ப அட்டை அப்படிங்கிறது மேண்டிட்டோரின்னு சொல்றாங்க. அப்போ எப்படி வந்து இதை ஆன்லைன் அக்செப்ட் பண்ண முடியும்? அதே போல இ சேவை மையத்தில் தான் போய் அதை அப்ளை பண்ணணும்னு சொல்றாங்க. பெரும்பாலான இ சேவை மையங்கள்ல இது தொடர்பான எந்த விழிப்புணர்வுமே இல்லை. சென்றாண்டு முதல் எங்களுக்கு வழங்கக்கூடிய இலவச உபகரணங்கள், அந்த ஸ்டிக்கு கண்ணாடியை கூட, வாட்சை கூட, கடிகாரத்தை கூட, கை கடிகாரம் எங்களுக்கு வழங்கப்படுது அரசால, அதை கூட நிறைய பேரால் அப்ளை பண்ணி வாங்க முடியல. அதனால இவ்வளவு இடர்பாடுகள் இருக்கு. இந்த இடர்பாடுகளை குறித்து நாங்கள் பலமுறை அரசோட கவனத்துக்கும், எங்கள் துறை தான் இது இதுல இருக்க பிரச்சனைகளை சரி செய்யணும், எங்கள் துறை தான் உரிய துறைக்கு ரெப்ரசன்டேஷன்ஸ் கொடுக்கணும். எங்கள் துறைக்கும் நாங்கள் பலமுறை கடிதம் கொடுத்துருந்தோம். அதில் எந்த விதமான தீர்வும் எட்டப்படாததுனால இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இப்போ முன்னெடுத்திருக்கோம். கண்டிப்பாக இதற்கான தீர்வு கண்டிப்பாக ஆஃப்லைன் அப்படிங்கிறத அரசு உடனடியாக அறிவிக்கணும் அப்படிங்கிறத எங்களோட நியாயமான கோரிக்கை.
உள்ள அலுவலரை பார்த்தீங்களா? எதுவும் சொன்னாங்களா உங்களுக்கு? எதுவும் அப்டேட் பண்ணாங்க?
ஆ இது இன்னைக்கு அலுவலர்கள் அலுவலர்கள் நாங்கள் சந்திக்கல. ஆனால் இதற்கு முன்பு நிறைய முறை உரிய நம்ம துறையினோட இயக்குனரை சந்தித்தோம், போக்குவரத்து துறையில ஜிஎம் சாரை சந்தித்தோம், போக்குவரத்து துறையில போயிட்டு செக்ரட்டரியேட்ல போயிட்டு எஸ்ஓ சாரை சந்தித்தோம். எல்லாருமே சந்திச்சு பேசினப்போ இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, எங் இந்த துறைக்கும் பேருந்து பயணத்தை வழங்குறதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் நாங்கள் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு துறை இயங்குது, மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரச்சனைகளை இந்த துறை தான் வெளியில கொண்டு போகணும். அதை விட்டுட்டு எங்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற சொல்றாங்க. போக்குவரத்து துறையில கேட்டால் உங்க துறை சொன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி தொடர்ந்து அலைக்கழிக்கிறத மாற்றி உடனடியாக இதுல இருக்க இடர்பாடுகளை களையிறோம் களையணும். களையிற வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த ஆஃப்லைன் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக அழுத்தமாக சொல்றோம். ஆஃப்லைன்ல ஆஃப்லைன்ல எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஆண்டாண்டு காலமும் நாங்கள் அதில் தான் வாங்கிட்டு இருக்கோம். அதில் எந்த பாதகமும் எங்களுக்கு இல்லை. ஆன்லைன் அப்படிங்கிறத உடனடியாக ரத்து செய்யணும் அப்படிங்கிறது எங்களோட நியாயமான கோரிக்கை. அதற்கு பிறகு இந்த மானிய கோரிக்கை, நடந்து முடிஞ்ச மானிய கோரிக்கையில வந்து மாற்றுத்திறனாளி, குறிப்பா பார்வை மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான எந்த அறிவிப்புமே வெளியிடாது மிகுந்த வருத்தத்தை அளிக்குது. குறிப்பா வேலை வாய்ப்புகள், ஓஇபி பென்ஷன் உயர்த்தணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். இந்த மாதிரி எந்த அறிவிப்புமே வெளியிடாது மிகுந்த வருத்தத்தை அளிக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை வலியுறுத்தி தான் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு சார்.
உங்க பேரு?